நம்ம காஜல் விலாக்ஸில் புசு புசுன்னு மெதுவடை பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம மெதுவடைக்கு உளுந்தை நல்லா நான் அரைச்சி வச்சுட்டேங்க. இது வந்து தோல் உளுந்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு கலந்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கிறேன் இது கூட. அப்புறம் பொடியை நறுக்கின வெங்காயம், அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லிங்க, ஒரு கால் ஸ்பூனு உப்பு சேர்த்துறேன். கால் ஸ்பூனு உப்பு சேர்த்துறேங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. அதை காட்ட முடியல வீடியோவில், நீங்கள் சேர்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கையில் இது மாதிரி எடுத்துகிட்டு இப்படி இப்படி தட்டிட்டு நம்ம நடுவில் ஒரு ஓட்டை போட்டு நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் காயவே இல்லை. ஒன்று ஒன்று எடுத்து இதுமாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு ரவுண்டாக நடுவில் ஒரு ஓட்டை போட்டுருங்க. அதில் ஆட் பண்ணிவிட்றேன். அதேமாதிரி இந்த மாதிரி எல்லா வடையும் போட்டு காட்டுறேங்க. நல்லா பஃபியாக வரும். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா எழும்பி வருது. பார்த்திங்கன்னா நல்லா உளுந்த வடை நல்லா கலர் மாறிடுச்சுங்க, பொன்னிறமாக எடுத்துடலாம். மெதுவடை பண்ணிட்டோங்க, செஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா புசு புசுன்னு இருக்குது. அவ்வளோவா எண்ணெய் குடிக்கலைங்க, சூடாக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.